Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, திருச்சி மாவட்டத்துல ஒரு அழகான ஸ்கூல் ஒன்று விலைக்கு வந்து. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில ஸ்கூல்லாம் ஆரம்பிக்க முடியாது. காரணம் என்னன்னா, அதுக்கு வெரி எக்ஸ்பென்சிவ் ஆகும். அதுவும் இது அப் டு பிளஸ் டூ வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூலு. எல்கேஜில இருந்து பிளஸ் டூ வரைக்கும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. முப்பத்தி மூணு வருஷமா இதை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகான முறையில ரன் பண்ணிட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி ரீசனுக்காக அந்த ஸ்கூல் நேம் நம்ம சொல்லலை. இதோடைய லேண்டுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு சென்ட், அதாவது கிட்டத்தட்ட இருபதாயிரம் சதுரடியில லேண்ட் இருக்கு. அதுவே அதுலயே பிளே கிரவுண்டும் இருக்கு. பதிமூணாயிரம் சதுரடியில பில்டிங் கட்டியிருக்காங்க. கிரவுண்டு ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த்துன்னு நாலு ஃப்ளோர் வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு முப்பத்தி ஒன்பது கிளாஸ் ரூம்ஸ் இருக்கு. முப்பத்தி ரெண்டு ஸ்டாஃப்ங்க இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஸ்கூல் நடத்துறதா இருந்தா நிறைய சர்டிபிகேட்ஸ்லாம் வாங்கணும் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. எல்லா சர்டிபிகேட்ஸுமே இங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே உங்களுக்கு அப்ரூவல் இருக்கு. அந்த அப்ரூவல் வந்து கண்டினியூவா ஆகிட்டே இருக்கும். அப்படியே ஆட்டோமேட்டிக்கா ரினிவல் ஆகிட்டே இருக்கும். அதனால அப்ரூவலை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, அதுல ஒரு சர்டிபிகேட் பாத்தீங்கன்னாக்க இதுல எத்தனை குழந்தைகளை சேர்க்கலாங்கிறதுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு அனுமதிக்கும். அந்த அனுமதிச்சு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிபிகேட் ஆயிரத்தி நூறு குழந்தைகளுக்கு இவங்க வாங்கியிருக்காங்க. தற்சமயம் இவங்களுக்கு வந்து ஐநூத்தி இருபது ஸ்ட்ரென்த் இப்போ கரண்ட்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம மார்க்கெட்டிங் பண்ணி இதை ப்ராப்பரா இன்னும் நம்ம சிறப்பாக பண்ணணும்னாக்க நம்ம ஸ்ட்ரென்த் வந்து ஆயிரத்தி நூறுக்கு மேலேயே நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும். அது இன்னும் மேலே கட்டுனாக்க நம்ம அதிகமான குழந்தைகளை நம்ம இதுல ரன் பண்ண முடியும். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இது போல வாய்ப்புகள்லாம் நமக்கு கிடைக்காது. ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில ஸ்கூல் ஆரம்பிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதா இருந்தா. இது வந்து ஒரு முப்பத்தி மூணு வருஷமா இதை ரொம்ப சிறப்பாக ரன் பண்ணி இதை அழகான முறையில வச்சிருக்காங்க. இதுல உள்ள ஃபெசிலிட்டி எல்லாம் என்னென்ன பாத்தீங்கன்னாக்க, ஒரு கம்ப்யூட்டர் லேப் இருக்கு. அந்த கம்ப்யூட்டர் லேப்ல ஒரு இருபது கம்ப்யூட்டர் வச்சு குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர் லேப் வச்சிருக்காங்க. பிசிக்ஸ் லேப் இருக்கு, கெமிஸ்ட்ரி லேப் இருக்கு, ஆர்ஓ சிஸ்டம் வச்சிருக்காங்க, நாலு வேன் வச்சிருக்காங்க. எல்லாமே ரன்னிங்ல இருக்கு. இப்ப இதோடைய வருஷத்துல இதோடைய வருமானம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னாக்க, எக்ஸப்ட் வேன் ஃபீஸ் ஒன்றரை கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆயிட்டு இருக்கு. மந்த்லி எக்ஸ்பென்ஸ் பாத்தீங்கன்னாக்க ஒரு இருபத்தஞ்சு இருபதுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் மந்த்லி எக்ஸ்பென்ஸ் வரும். அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு எழுபத்தஞ்சுல இருந்து ஒரு கோடி ரூபாய் வரையும் இதுல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இது இல்லாம அந்த இடத்துக்காக அவங்க வந்து கொஞ்சம் லோன் வாங்கியிருக்காங்க. அதுல மா மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாலரை லட்ச ரூபா அவங்க கட்டுறாங்க. நம்ம முழு அமௌண்ட்டையும் கொடுத்து வாங்கிட்டாக்க அந்த எழுபத்தஞ்சு லட்சமும் நமக்கு லாபமா தான் வரும். இவங்க வந்து மாசத்துல ஒரு நாலு லட்ச ரூபா கட்டுறனால இந்த இன்கம்ல இன்கம்ல இருந்து அது வந்து போயிட்டு இருக்கு. நம்ம அதை ரெடி கேஷா கொடுத்து நம்ம வாங்கிட்டாக்க கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபா வரை லாபம் கிடைக்கும். இப்ப நம்ம சொன்னது ஒரு சில யூனிஃபார்ம்ஸ் ஃபீஸ் எல்லாம் இல்லாம, வேன் ஃபீஸ் எல்லாம் இல்லாத இந்த இன்கம் தான் நான் சொன்னேன். அதையும் சேர்த்தாக்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் கோடி ரூபாய் கிட்ட டோட்டல் டேர்ன் ஓவர் ஆகும். அதுல நம்ம எழுபத்தஞ்சுல இருந்து ஒரு கோடி ரூபாய் நமக்கு லாபம் கிடைக்கும். ஆஹ் இந்த ஸ்கூலுக்காக ஒரு பத்து ஏக்கர் இடம் வாங்கியிருக்காங்க.
ஸ்கூல்ல ஸ்கூல் டே டெவலப்பிங்காக அங்கே தனி ஒரு யூனிட் கூட நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். குழந்தைகளுக்கு பிளே கிரவுண்டு வீக்லி ஒன்ஸ் உங்க குழந்தைகள்லாம் இங்கிருந்து அவங்க அழைச்சிட்டு போயிட்டு அதில் குழந்தைகளை விளையாடுற விளையாட விடுறது, அங்கே போட்டியெல்லாம் நடத்துறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அக்ரிகல்ச்சர் சார்ந்த விஷயங்களும் குழந்தைகளை வச்சு பண்ண சொல்றாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஏரியா. அது வந்து ரோ அந்த பத்து ஏக்கருங்கிறது ரோ அந்த மெயின் ரோட்லேயே இருக்கும். அது வந்து பஸ் ரோட்டு, மூவானூருன்ற ஒரு இடம். அந்த ரோட்ல ரோ இந்த இடத்துடைய அந்த பத்து ஏக்கருடைய ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது கிட்டத்தட்ட கால் கிலோமீட்டர் கிட்ட வரும். இதுல இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிலாம் சொல்லிட்டே போகலாம். எல்கேஜில இருந்து பிளஸ் டூ வரைக்கும் இருக்கு. இதோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கோடி ரூபா ஃபைனலான விலைன்னு சொல்றாங்க. நம்ம குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸ்கூல் நடத்தணும்னு விருப்பம் இருக்கவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. செக்யூரிட்டி ரீசனுக்காக ஸ்கூல் டே நேம் சொல்லலை, அதனால நேரில் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, பேசிக்கலாம். Thank you for Trichy property.